டபுள் சேஃப்டி, எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது.
ஓகேங்க.
ஒரு முயல் கூட உங்க தோட்டத்துக்குள்ள வராது. இதுக்கு நாங்க உங்களுக்கு கேரண்டி இருக்கணும். அதனால ரொம்ப காஸ்ட் ஆகுதுலாம் கிடையாது. ஒரு பேட்டரி, ஒரு பேனல், ஒரு எனர்ஜைசர், இவ்வளவுதான் அதோட.
ம்.
அதனால தான் தொட்டா எதுவுமே ஆகாது. இந்த மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ நீங்க எதுவும் பிரச்சனை ஆகுமோன்னு கேட்டீங்கல்ல, இப்பயே நான் டச் பண்ணாலும் ஒண்ணுமே செய்யாது.
ம்.
ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அவ்வளவுதான்.
ஓகே.
இதெல்லாம் செஞ்சு வருமானம் எடுக்க போற ஸ்டேஜில் இந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வந்து ரொம்ப அட்டாக் பண்ணிடும்.
ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா செலவழிச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் K C Patti அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் பர்டிகுலராக solar fencing எப்படி அமைக்கிறாங்க, இது மூலியமா நடக்கிற பெனிஃபிட்ஸ், இது பண்ணுறதுனால நமக்கு என்ன லாபங்கள் இருக்குது, ஸோ நார்மல் ஃபென்சிங்க்கும் solar ஃபென்சிங்க்கும் உள்ள அட்வான்டேஜஸ் என்ன இருக்குது, இது பயன்படுத்துறதுனால நம்ம நம்மளோட கொள்ளைகளையும் சரி நம்மளோட தோட்டங்களையும் சரி எந்த அளவுக்கு பாதுகாக்கலாம், இதோட நிறுவனர் நம்ம விக்கி பிரதர்கிட்ட நம்ம எல்லா விஷயங்களுமே நம்ம கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் ரொம்ப கிளியராக வந்து நிறைய விஷயங்களை சுவாரஸ்யமாக இருக்கும்போது கடைசி வரையும் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்,
உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து வரீங்கிறத அறிமுகப்படுத்திக்கோங்க ஃபஸ்ட்டு.
என் பேர் விக்னேஷ். நாங்கள் ஸ்ரீஹரி சோலார்லேருந்து பேசுகிறோம்.
ம்.
எங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வட்டம் ஆடலூர் பக்கத்தில் K C.Patti அப்படின்ற இடத்துல எங்களோட ஆஃபீஸ்.
ஓகேங்கண்ணா. இப்போ நார்மலாகவே நம்ம வந்து முள்வேலிலாம் வந்து நம்ம ஊர் பகுதிகளில் அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுவே போட்டு போயிடலாம். எதுக்காக இந்த solar ஃபென்சிங்க்கு இன்றைக்கி வந்து மக்கள் அதிகமாக இது இந்த பக்கம்லாம் வரணும், இந்த solar fencing எதுக்காக போடணும்?
நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே நாங்களுமே தோட்டம் வச்சுருக்கோம். நாங்களும் முள்வேலி தான் போட்டுட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு முள்வேலிலாம் போட்டோம்னா காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அடுத்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு யானையோ ஒரு எருமையோ வந்து வேலியை டச் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்கவே, அதை மறுபடியும் உடச்சிட்டு போயிருச்சுன்னா அதை நம்ம ரெக்கவர் பண்ணணும், அதுக்கு ஆள்லாம் விடணும், புது கம்பிலாம் வாங்கி போடணும்.
ம். ம்.
ஆனால் solar fencing பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகே.
ஒரு தடவை நம்ம ஃபென்சிங் போட்டுட்டோம்னா வச்சுக்கோங்கவே மெயின்டெனன்ஸே கிடையாது.
ம்.
அதனால தான் நம்ம ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வருதுன்னா அதை சரி பண்ணுறதுக்காக.
ம்.
எல்லாரும் நினச்சிக்கிறாங்க முள்ளு கம்பி போட்டால் ரேட்டு கம்மி, solar fencing போட்டால் ரேட் அதிகம்.
ம்.
அப்படி கிடையவே கிடையாது.
சரி பிரதர், இப்போ நெக்ஸ்ட்டு இந்த solar fencing வந்து என்னென்ன விவசாயம் பண்ணுறவங்க மெயினாக போடணும், எந்தெந்த பகுதியில் உள்ளவங்க போடணும்? இப்போ ஏன்னா ஒரு சில பகுதிகளில் எருமைகளோ யானைகளோ மற்ற விலங்குகளோ உள்ளே வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பகுதிகளுக்கும் தேவைப்படுமா இல்லை அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஃபர்ஸ்ட் solar fencing விவசாயிகள் எல்லாருமே போடணும், விவசாயம் பண்ற எல்லாருமே.
ம்.
இப்போலாம் ஃபர்ஸ்ட் மச்ச நீடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்கவே ஒரு சேஃப்டி தான், ஒரு லேண்டோட சேஃப்டி தான் ரொம்பவே முக்கியம். பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்கவே வாய்க்கா வரப்பு மட்டும்தான் வச்சிருப்பாங்க, ஃபென்சிங் எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போலாம் அப்படி இல்லை. ஒரு சைட்ல நம்ம ஒரு விவசாயம் பண்ண போறோம்னாவே கண்டிப்பா ஃபர்ஸ்ட் solar fencing தான் முக்கியம்.
ம்.
இது ஏன் சொல்றேன்னா நாங்க கம்பெனி வச்சிருக்கோம், அதனால தான் இது முக்கியம் நான் சொல்லலை. இப்போலாம் திருட்டு ரொம்பவே அதிகமாயிருச்சு, விலங்குகளோட அந்த இதெல்லாம் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஃபர்ஸ்ட்லாம் விலங்குகள்லாம் வராது, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இப்போலாம் வெயில் அதிகமாயிருச்சு. தென் அது இல்லாமல் இந்த தோட்டத்துக்கெல்லாம் அழிக்கிறது, ஃபாரஸ்ட்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறது, இதனால விலங்குகள்லாம் நம்ம அக்ரிகல்ச்சர் லேண்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் நான் ஃபர்ஸ்ட்டு ஃபென்சிங் முக்கியம்னு நான் சொல்கிறேன்.
சரி, ஓகேங்கண்ணா. இப்போ solar ஃபென்சிங்கில் உள்ள டைப்ஸ் என்னென்ன இருக்குது, எந்தெந்த ஃபார்மர் என்னென்ன டைப்பில் வந்து சூஸ் பண்ணி போடணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இந்த போஸ்ட்லாம் போட்டிருக்கோம், இதில் ஒவ்வொரு போஸ்ட்டுக்குள்ளே அந்த கேப் எவ்வளோ தேவைப்படும், கீழே ஏன் ரொம்ப நெருக்கமாக போட்டிருக்கோம், மேலே ஏன் கொஞ்சம் அகலமாக போட்டிருக்கோம், ஸோ இந்த போஸ்ட்டுக்கும் போஸ்ட்டுக்குள்ள டிஃப்ரென்ஸு எவ்வளோ தூரம், அந்த மாதிரி விஷயங்களை தெளிவாக சொல்லுங்கள்.
இப்போ எப்படின்னா ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு அக்ரிகல்ச்சர் லேண்டை பொறுத்து அதோட டிசைன்ஸ் மாறும்.
ம்.
ஏன்னா ஒரு சில ஏரியால பன்னியோட பிரச்சனை தான் அதிகமா இருக்கும்.
ம்.
அதுக்காக தான் நாங்க கீழே இருக்க ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் லைன்ஸ் வந்து ரொம்பவே ஒரு ஃபைவ் இன்ச் கேப்ல நாங்க வச்சிருக்கோம். ஏன்னா பன்னிலாம் உள்ள போக முடியாதுன்றதுக்காண்டி அந்த இது அந்த கேப்ல நாங்க வச்சிருக்கோம். மேபி பன்னி மட்டும்தான் உங்களோட சைட்ல பிரச்சனை பண்ணுது அப்படின்னா இவ்வளோ ஹைட் தேவை கிடையாது.
ம்.
ஒரு அஞ்சடி போஸ்ட்டும் ஊண்டி அதுக்கு மட்டும் பக்கம் பக்கமா லைன் போட்டாலே பன்னியை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
ம்.
அது இல்லாம இப்ப எருமை இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு அடி ஹைட்ல தான் அதோட இதே இருக்கும்.
ம்.
அது தப்பும் போது அது தப்பாம இருக்கிறதுக்கு தான் அதுக்கடுத்து இருக்க நம்ம அஞ்சு லைன் போட்டிருக்கோம். அது பாத்தீங்கன்னா அது இவ்வளோ ஹைட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, இங்கே தான் போய் போஸ்ட் பண்ணும்.
ம். ம்.
ஸோ இந்த இடம் ஃபுல்லாக மெயினாக இருக்கனால அதுக்கு நம்ம ஒரு ஆறு அடி ஹைட் யூஸ் பண்றோம். நம்ம முழுக்க முழுக்க இது எருமைக்கும் பன்னிக்கும் ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருக்கும்.
சரி, ஓகேங்க. சார், இப்போ solar ஃபென்சிங்கில் என்னென்ன டைப் ஆஃப் டிசைன்ஸ் வச்சுருக்கீங்க, அது இல்லாமல் எப்படி இந்த செட்டப் பண்ணுவீங்க, ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஏக்கருக்கு போடுறாங்க அப்படின்னா எப்படி எவ்வளோ போஸ்டர்ஸ் வரும், எவ்வளோ போஸ்டர்ஸில் வந்து அந்த கான்க்ரீட் வந்து போட்டு போடுவீங்க, இன்பிட்வீனில் எப்படி போடுறது, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஆனால் solar ஃபென்சிங்கில் வந்து டைப்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. போஸ்டோட டிசைன்ஸ் மாறும், கஸ்டமைஸ்டாக இருக்கும்.
ம்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க அஞ்சடி தான் வேணும்னு கேட்பாங்க, ஒருத்தங்க ஆறு அடி வேணும்னு கேட்பாங்க, ஒருத்தங்க பத்து அடி கேட்பாங்க. நாங்கள் ஹையஸ்ட்டாக பன்னெண்டு அடி ஹைட்ல ஃபென்சிங் ரெகுலர் லைன் போட்டிருக்கோம்.
ஓ.
அது இல்லாமல் பதினேழு அடி ஹைட்ல ஹேங்கிங் போட்டிருக்கோம், எலிஃபென்ட் ஹேங்கிங்.
ம்.
அது வந்து மண்ணுக்கு மேலே மட்டும் பதினேழு அடி, அவ்வளோ ஹைட்லையும் நாங்கள் போட்டிருக்கோம்.
ஓ. ம். ம்.
இதுல ஆங்கிலோட டிசைன்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆகும்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா லைவ் போஸ்ட் பாருங்க, இது லைவ்.
ம்.
இதோட பெனிஃபிட் என்னன்னா இதுக்கு மேல போஸ்ட்டை தொட்டாலுமே கரண்ட் அடிக்கும். இந்த லைவுக்கு மேல இது வரும் போஸ்ட், இடையில ஒரு ரெண்டு இன்ச்சு கேப் இருக்கும்.
ஓகே.
இதுக்கு மேல போஸ்ட்டை தொட்டாலுமே கரண்ட் அடிக்கும். இது ரீசெண்ட் டேஸ்ல இதுதான் நாங்கள் அதிகமாக பண்ணிட்டு இருக்கோம்.
காரணம்னா?
இது காரணம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ யானையோட தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாயிருச்சு. ஸோ இப்போ நம்ம நார்மல் போஸ்ட் போட்டோன்னு பார்த்தீங்களா அது ஈஸியாகவே அதை வளைச்சு விட்டு போயிருது.
ம்.
ஆனால் இந்த போஸ்ட் அது வளைக்கவே முடியாது. இதை இதை தொட்டாலும் கரண்ட் அடிக்கிறதுனால இப்போ ரொம்பவே டபுள் சேஃப்டியாக போயிருக்கனால நாங்கள் அதிகமாக நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா, அந்த இடையில இன்பிட்வீனில் நம்ம போட்டிருக்கோம்ல, ஸோ அதெல்லாம் என்னது, அது எதுக்காக யூஸ் பண்ணுறோம்?
இதெல்லாம் டைட்னர்னா இதெல்லாம் ஃபென்சிங்கோட டைட்னரு.
ஆ.
இது ஒரு செக்ஷன் ரெண்டு கார்னர் போஸ்ட் ஊண்டி இடையில இதுதான் நம்ம இன்டர்மீடியட் போஸ்ட்னு சொல்லுவோம்.
ஓகே.
இடையில நாங்கள் ஒரு பதினஞ்சு அடிக்கும் ஒன்று ஊண்டுவோம்.
சரிங்கண்ணா.
இதை போட்டு நாங்கள் இதோட வேல்யூ என்னன்னா இது டைட் அடிச்சா ரொம்ப டெம்பர் அன்னைக்கு, அதுக்காண்டி யூஸ் பண்ணுறது டைட்னர்.
சரிங்கண்ணா, இப்போ இந்த இன்டர்மீடியட் போஸ்ட் போடுறோம் நம்ம, அது வந்து வெறும் மண்ணிலே தான் போட்டிருக்கோம். ஸோ நம்ம வந்து அந்த இடத்துல கான்கிரீட் போட வேண்டாமா?
எல்லாரும் கேட்குற கேள்வி தான் இது. இதோட வேலையை என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த கம்பியை தாங்கி பேலன்சிங் பண்றதுக்கு யூஸ் பண்றது தான் இந்த போஸ்டோட வேலையே.
ம். ம்.
இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா solar fencing கரெக்டாக ஓடுச்சுன்னா எந்த அனிமல்ஸும் உள்ள வராது ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ்.
ம். ம்.
எல்லாருமே இதை கேட்குறாங்க, பெரிய ஆங்கில போட்டால் ஸ்ட்ராங்காக இருக்கும், சின்ன ஆங்கில போட்டால் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம்.
வேலியில கரண்ட் நல்லா வரணும், அவ்வளோதான் கான்செப்டே. இது எந்த ஆங்கிள் மேபி நீ உங்களுக்கு இந்த ஆங்கிள் வாங்க கூட எதுவும் ஆகலைன்னா இந்த ஆங்கில பிரிச்சு தூக்கி போட்டு வெறும் குச்சியை ஊண்டி ஃபென்சிங் போட்டாலும் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் சேஃப்டி தான்.
ம். ம்.
அப்ப ஏன் நீங்க ஆங்கிள் போட்டிருக்கீங்க, இவ்வளவு செலவழிச்சுன்னு நீங்க கேட்கலாம். இது வந்து லைஃப். ஒரு தடவை நம்ம இந்த ஆங்கிள் ஊட்டிட்டோம்னா பத்து இருபது வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ம். ம்.
ஒரு குச்சி ஊண்டனா வச்சுக்கோங்க, வேத வருஷம் வருஷம் மாத்தணும், இத்து போயிடும். அதுக்காண்டி மட்டும்தான் நம்ம இந்த ஆங்கிள் யூஸ் பண்றோமே தவிர பெரிய ஆங்கிள் போடணும், யானை உடச்சிரும் அப்படின்ற எதுவுமே கிடையாது.
சரிங்க. இப்போ solar ஃபென்சிங்கோட லைஃப் எப்படி இருக்கும்? இப்போ ஒரு தடவை இன்ஸ்டால் பண்ணுறோம்னா இது நமக்கு எவ்வளோ வருடம் வரையும் எந்த வித பிரச்சனையும் வராமல் இருக்கும்?
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். பத்து வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். பத்து வருஷம் எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் ஒரு தடவை நம்ம ரீஒர்க் பார்க்குற மாதிரி இருக்கும், அவ்வளோதான்.
ம் ஓகே பிரதர். இப்போ நமக்கு வந்து solar ஃபென்சிங்லாம் அமைக்கிறது வந்து இப்போ லீகலுங்களா இல்லை அது எப்படிங்க பிரதர்? இப்போ
இல்லீகலாக இருந்துச்சுன்னா கவர்மெண்ட்லேயே சப்சிடிலாம் தருவாங்களா பிரதர்?
ஓகே.
அப்படிலாம் தர மாட்டாங்க. இது லீகல் தான். ஏன்னா கவர்மெண்ட்டே ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வரைக்குமே நமக்கு சப்சிடிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ ரீசெண்ட் டேஸில் தான் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணாங்க.
ம்
இப்போது மலை ஏரியாவில் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணுறாங்க. அது இல்லாமல் கேரளா, ஆந்திரா எல்லா ஊர்லேயும் விவசாயம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கம்பல்சரி ஃபென்சிங். solar fencing போடுறது இல்லீகல்லாம் கிடையாது, லீகல் தான். ஸோ அது நீங்கள் பயப்படாமல் solar ஃபென்சிங்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் ஃபென்சிங் போடலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது.
சரிங்க பிரதர். இப்போ கரண்ட்டுக்கும் இப்போ சோலாருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? ஸோ இப்போ இது வந்து நம்ம மனிதர்களவோ இல்லை விலங்குகளையோ பாதிக்கவோ இல்லை இறப்பு ஏற்படவோ ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
இறப்பு ஏற்படலாம் சான்ஸ் கிடையாது. ஸோ ஏசி கரண்ட்னா ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த சிங்கிள் பேஸ் த்ரீ பேஸ், அதுதான் ஏசி கரண்ட்டு. டிசி கரண்ட்னா என்னன்னா பேட்டரி கரண்ட், நம்ம பேட்டரியிலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற கரண்ட் தான் டிசி கரண்ட். இங்கே ஏசி கரண்ட்டை மேபி நீங்கள் தெரியாமல் ஒரு வயரை டச் பண்ணாலும் ஏதாச்சும் ஆச்சுன்னா உங்களை உள்ளே பிடிச்சி இழுத்துக்கிறோம், கரண்ட் அப்சர்வ் பண்ணிக்கிறோம் உங்களை. டிசி கரண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் ஃபென்சிங்கை போய் டச் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை வெளியே தள்ளி விட்டுரும், அவ்வளோதான். இது ரெண்டுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட். நம்ம solar ஃபென்சிங்க்கு ஏசி கரண்ட் யூஸ் பண்ண மாட்டோம். மேபி அதை யாராச்சும் தெரியாமல் கூட யூஸ் பண்ணுற மாதிரி அந்த வயரை அவங்க ஃபென்சிங்கில் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, டோட்டல் செட்டப்புமே பஸ்ட் ஆயிரும் ஏசி கரண்ட் இதில் பட்டுச்சுன்னா.
ம் ஓகே.
ஸோ ஒரு சில ஏரியாவில் வந்து அதை யூஸ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம், பட் அதெல்லாம் உண்மைலாம் கிடையாது. கம்பல்சரி யாருமே ஏசி கரண்ட்டை வந்து solar fencing யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்
முழுக்க முழுக்க இது சோலாரில் ஓடுற டிசி கரண்ட் தான்.
ஓகே. அதனால இப்போ நமக்கு இது வந்து ஏசினா இப்போ நம்ம வந்து கரண்ட் சார்ஜஸ் அந்த பில்லெல்லாம் கண்டிப்பாக வரும். இப்போ இது முழுக்க முழுக்க
பில்லெல்லாம் நீங்கள் வரும்னு சொல்கிறது வந்து அதெல்லாம் வீட்டுக்கு.
ஓகே.
ஃபென்சிங்க்கு டோட்டல் ஜீரோ பெர்சன்டேஜ் ஏசி கரண்ட்டுக்கும் டிசி கரண்ட்டுக்கும் ஒத்தே வராது. ஸோ அதை யூஸ் பண்ணவும் மாட்டாங்க.
ம் ம்
ஏன்னா நம்மளே தெரியாமலாம் தொட்டுட்டோம்னா டெத் ஆயிடுவோம்.
ஓகே.
ஸோ அது டிசி கரண்ட் தான். அதனால தான் தொட்டால் எதுவுமே ஆகாது. இந்த மனிதர்களுக்கோ விலங்குகளுக்கோ நீங்கள் எதுவும் பிரச்சனை ஆகுமோன்னு கேட்டீங்கல்ல, இப்போயே நான் டச் பண்ணாலும் ஒன்றுமே செய்யாது.
ம்
ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே.
அதனால நீங்கள் பயப்படாமல் நீங்கள் solar fencing போடலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது.
சரி பிரதர். இதோட செட்டப் மட்டும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரதர். இது எப்படி செட்டப் பண்ணிருக்கீங்க? இது இப்போ எத்தனை எவ்வளோ பேனல் வேணும்? ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பேனல்ஸ் போடணும்? எவ்வளோ அந்த பேட்டரி கெப்பாசிட்டி வேணும்? அதெல்லாம் பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஸோ இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து hundred A H panel, hundred battery hundred A H.
Okay brother. ம் ம் Okay
Then energy sir நாங்கள் இதுக்கு வந்து நைன்டி ஃபைவ் தௌசண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். தண்டர் பவர்னு சொல்லுவாங்க.
ஓகே பிரதர்.
தண்டர் பவர்னு இருக்கா, இதுதான் எனர்ஜி சார். எனர்ஜி சார்னா ஃபஸ்ட் என்னன்னா இதுதான் ஆன் ஆஃப் பண்ணுற சிஸ்டமே இதில் தான் இருக்குது. இந்த வேலிக்கு கரண்ட் போடுறது எல்லாமே இதில் தான் இருக்குது.
ஓகே.
தென் இந்த நூறு ஏஹெச் பேட்டரி, இது லூமினஸ் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா பேனலோட வேலை என்னன்னா சூரிய ஒளியிலிருந்து கரண்ட்டை எடுத்து தென் பேட்டரிக்கு கொடுத்துரும்.
ம்
பேட்டரியிலேருந்து நம்ம இந்த இதில் ரெண்டு வயர் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது ப்ளஸ் அண்ட் மைனஸ்.
ம்
இதை பேட்டரியில் மாட்டிட்டு இதை ஆன் பண்ணால் ஆன் ஆயிரும். இப்போ நான் ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
இது வந்து எத்தனை கேவி கரண்ட் பாஸ் ஆகிறதுன்றோட செட்டப் லைட்டு தான் இது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக எயித் லைட் வந்து பல்ஸ் ஆகிட்டு இருக்கா ப்ளஸ்.
ம்.
ஸோ ரெண்டு லைட் எரியலை, மேபி எங்கேயாச்சும் ஃபென்சிங்கில் வந்து ஷார்ட்டேஜ் ஆகிட்டு இருக்கும், அதனால தான் இந்த ரெண்டு லைட் எரியலை.
ம்.
இப்போ இதில் ஒரு டென் கேவி மொத்தம், அதில் ரெண்டு கேவி மட்டும் இப்போ ஒர்க் ஆகாது.
ம்.
இப்போ எட்டு கேவி கரண்ட் ஃபென்சிங்க்கு போயிட்டு இருக்கும், ரெண்டு கேவி மட்டும் இப்போ போகாது.
ஓகே.
இதுதான் அதோட செட்டப்பு.
சரி பிரதர்.
இதுதான் நம்ம கிட்டதுலேயே இருக்கிறதுலையே அதிக திறன் கொண்ட எனர்ஜைசர் இதுதான்.
சரி ப்ரோ. இப்போ இதை வச்சுட்டு நம்ம எவ்வளோ நம்ம ரன் பண்ண முடியும்?
இதுதான் ஹை பவர்.
solar fencing எவ்வளோ தூரம் பவர் கொடுக்க முடியும்?
இது வந்து இந்த சைடில் நாங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு லைன் போட்டிருக்கோம்.
ஓகே.
ஸோ அதில் ஒரு ரெண்டு எர்த்து கொடுத்துருக்கோம்.
ம்.
மேலேருந்து தேர்ட் லைனும் கீழேருந்து செகண்ட் லைனும் நம்ம எர்த்து கொடுத்துருக்கோம்.
ம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு நாங்கள் இந்த எனர்ஜைசர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் ஹெவி தான்.
ஓகே.
இப்போ இப்போ சின்ன எனர்ஜைசர் போட்டால் பவர் அதிகமாக வரும், காசு அதிகமான எனர்ஜைசரை வாங்கி போட்டால் பவர் கம்மியாக வரும், கூட வரும், அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
இது வந்து கிலோமீட்டர் ஏரியாவை பொறுத்து தான் அந்த எனர்ஜைசரோட செட்டப் வந்து சேஞ்ச் ஆகும்.
ஓகே.
ஸோ இவங்களும் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு செட்டப் நாங்கள் போட்டிருக்கோம்.
ம்.
இது ஏன் அப்படின்னா சர்வீஸ் பார்க்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மேபி எங்கேயாச்சும் ஃபால்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு ஏக்கர் மட்டும் அந்த ஒரு கிலோமீட்டர் மட்டும் நம்ம பார்த்தா போதும்.
ஒரே இடம். ஓகே.
அதனால இது போட்டிருக்கோம் நாங்கள்.
சரி ஓகே. எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறதே கொஞ்சம் லைவ்ல டெமோ பண்ணி காட்டுங்க.
ஓகே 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 இதுக்கு ஃபால்ட் ஃபைண்டர்னு ஒரு மெஷின் இருக்குது எங்ககிட்ட இருக்குது.
ஓகே.
இதில் எவ்வளோ கரண்ட் வந்து நம்ம ஃபென்சிங்க்கு போகுதுன்ற டோட்டலுமே இதில் வந்துடும். இப்போ அதிகமாக கரண்ட் கொடுக்குறாங்க, பவர் அதிகமாக கொடுக்குறாங்க, அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த இந்த மெஷின் இருக்குது.
ம்.
இப்போ நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதில் அந்த மீட்ரு ஓடுது பார்த்தீங்களா, ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இவ்வளோ தான் இப்போ கரண்ட் போகுது.
ம். ம்.
ஸோ எந்த பிரச்சனையுமே இல்லை. இதுதான் இப்போ ஃபென்சிங் நல்லா ரன்னிங் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு மீட்ரு இருக்குது, அது நான்
ம். ஓகே ப்ரோ. இப்போ வெளியில் வந்து நிறைய ஃபென்சிங் solar கம்பெனி இருக்குது. ஸோ அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? ஸோ அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
ஓ எங்களுக்கு அவங்களுக்குள்ள டிஃப்ரெண்ட் மெயின் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் லோக்கலில் கடை வச்சுருக்கோம். ஸோ எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் லேண்டு தான். இப்போ ஏதாச்சும் ஒரு ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து நாங்கள் உடனே அந்த ஃபால்ட்டை வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
இதுக்காண்டியே நாங்கள் வந்து ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் கஸ்டமருக்கு. இப்போ நாங்கள் கிரியேட் பண்ணுற solar ஃபென்சிங் வந்து ஒன் இயர் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி எங்களோட மெட்டீரியலுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம் நாங்கள்.
ம்.
ஸோ அதனால் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எங்களோட சர்வீஸை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே solar ஃபென்சிங் வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு solar மெட்டீரியல் தேவைப்பட்டாலோ, தென் உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டாலோ, உங்களோட solar வந்து ஃபால்ட்டாக இருந்துச்சுன்னா எதுனாலும் எங்களை கூப்பிடுங்க. நாங்கள் வந்து எனி டைம் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண ரொம்பவே தயாராகவே இருக்கும். ஸோ then அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சோலாரில் என்னென்ன ஏ டு ஜெட் உங்களுக்கு மெட்டீரியல் தேவையோ எல்லாமே எங்ககிட்ட பல்காகவே இருக்குது. ஸோ மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் இந்த solar பற்றியான டவுட்டோ இல்லை உங்களுக்கு பொருள் மெட்டீரியல் தேவையோ கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் எனி டைம் கால் பண்ணலாம்.
சரி ஓகே பிரதர், ஆல்மோஸ்ட் நம்ம எண்ட் ஆஃப் the session வந்தாச்சு. ஸோ solar ஃபென்சிங் பற்றி கண்டிப்பாக தெரியாதவங்களுக்கு தெரியிற அளவுக்கு ரொம்ப கிளியராக வந்து ரொம்ப பொறுமையாக வந்து சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றி brother.
Thank you thank you thank you.